வெளி வட்டாரங்கள், வெளி ஊர் பயணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தில் நீடித்து தரும். தொடர்ச்சியாக வெளியூர் பயணங்களே இருக்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். அதுவும் இல்லாமல் தந்தை உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கணும். இந்த ஃபுட்டு பாய்சன் அப்படின்ற மாதிரி பிரசன் அந்த அந்த பிரசன்ஸ் மைண்ட், அந்த விஷம் தன்மை என்று சொல்லக்கூடிய உணவுகளோ, உடல் உபாதைகளோ, வைரஸ் சார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு தந்தையார் ஸ்தானத்துக்கு ஏற்படக்கூடிய காலத்தை ஏற்படுத்திவிடும். உடல் தொந்தரவு என்று சொல்கிறோமில்ல, அந்த உடல் தொந்தரவுலாம் தந்தையார் வகையில் நம்மளுக்கு ஏற்படும். மற்றபடி வேலை அமைப்புகள் நன்றாக உள்ளதையா. வேலையில் பிஸ்னஸில் எதுவுமே பிரச்சனை வராது. அதெல்லாம் எந்த தொந்தரவும் செய்யாது. உங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போய்கினே இருக்கலாம். தொடர்ச்சியாக வருமானம் லக் பம்ப் ஆட்டுற மாதிரி, அந்த நம்மளுக்கு எப்படி சொன்னால் திடீர்னு லாட்டரி அடிச்ச மாதிரி இருக்கும். வருமானம் வந்துக்கினே இருக்கும், எப்படி வருதுன்னே தெரியாது. இது ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கன்னிராசிக்காரங்க இதிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எதுவுமே நல்லது நடக்கலைன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியால் இவங்களுக்கு நல்லது நடக்கின்ற காலம் வந்துட்டு கூடுதல் அனுகூலத்தோடு நல்ல தசா இருப்போம் நடந்துட்டு இருக்கிறவங்க இந்த சுக்கிர பெயர்ச்சி திடீர் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய செல்வங்களை சேர்த்து தரக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தில் பெற்று தரப்போகுது. இந்த சுக்கிர பகவான் ராகுவோட சம்பந்தப்படும் போதெல்லாம் இந்த லாட்டரி யோகங்களை பெறுகின்ற காலம். லாட்டரினா லாட்டரி கிடையாதுங்க, எதனா ஒரு சேல்ஸ் பண்ணுவோம், இடங்கடா சேல்ஸ் பண்ணுவோம், விற்பனையை நாம் அதிகரித்து பிஸ்னஸில் பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பை போடுவோம். இந்த பதிவினை காண இருப்பதுன்னா சுக்கிர பெயர்ச்சி. இதுவரைக்கும் கும்பத்தில் இருந்து வந்த சுக்கிர பகவான் இப்பொழுது இடம்பெயர்ந்து, அதாவது எப்படி சொல்றதுன்னா இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவோட தொடர்பு கொள்ளக்கூடிய காலம். அதாவது சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இது வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தில் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உச்சம் பெறுவாரே சுக்கிர பகவான். ராகுவோட தொடர்பு கொண்டு பெரிய பாக்கியங்களை ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பெற போறாங்கன்னு பார்க்கலாம். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி கன்னிராசிக்கு என்னென்ன கொடுக்க போறியா? இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த இருபத்தெட்டு நாட்கள் அதாவது மீனத்தில் அமரப்போறார். இது வரைக்கும் கும்பத்தில் அமர்ந்திருந்தார். அவர் மீனத்தில் அமர்ந்திருந்து சுச்சம் பெற்று சுக்கிர பகவான் நம்ம ரெண்டாம் அதிபதி அவர் தான், நம்மளுக்கு ஒன்பதாம் அதிபதியும் அவரே தான் வரார். தொழில் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் அவரே, வேலை அமைப்புகளும் பெறுவதும் அவரே, தந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறுவதும் அவரே. இது லக்னத்துக்கும் நாம் பார்த்துக்கலாம், ராசிக்கும் பார்த்துக்கலாம். இந்த காலங்கள் இனிமை என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஏழாம் இடத்தில் அமர்வதால், ஏழாம் இடத்தில் ராகுவோட சம்பந்தப்படுவதால் இந்த பிரச்சனைகள் தரக்கூடிய அமைப்புகள் எதனா முதல்ல இருந்தால் சொல்லிடுவோம்.
வெளி வட்டாரங்கள், வெளி ஊர் பயணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தில் நீடித்து தரும். தொடர்ச்சியாக வெளியூர் பயணங்களே இருக்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். அதுவும் இல்லாமல் தந்தை உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கணும். இந்த ஃபுட்டு பாய்சன் அப்படின்ற மாதிரி பிரசன் அந்த அந்த பிரசன்ஸ் மைண்ட், அந்த விஷம் தன்மை என்று சொல்லக்கூடிய உணவுகளோ, உடல் உபாதைகளோ, வைரஸ் சார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு தந்தையார் ஸ்தானத்துக்கு ஏற்படக்கூடிய காலத்தை ஏற்படுத்திவிடும். உடல் தொந்தரவு என்று சொல்கிறோமில்ல, அந்த உடல் தொந்தரவுலாம் தந்தையார் வகையில் நம்மளுக்கு ஏற்படும். தந்தையார் வழி சொந்தங்களாகட்டும், தந்தையாராகட்டும், நம்மளுக்கு தந்தையால் நம்மளுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட ஏற்படக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும் ஐயா. ஏன்னா இந்த நேரத்தில் ராகுவோட சம்பந்தப்படுவதால், உச்சம் பெறுவதாலையும் ராகுவோட சம்பந்தப்பட்டு ஏழாம் இடத்தில் இருப்பதால் நேரடி பார்வையாக இது வரைக்கும் இல்லாத வருமானத்தை, இது வரைக்கும் இல்லைங்க வருமானம், இது மாதிரி வருமானம்லாம் நான் பார்த்ததே இல்லை, இது ஒரு ஜாக்பாட்லாம் நம்மளுக்கு எது வரைக்கும் அடிக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஈட்டி தர அளவுக்கு, ரொம்ப பெரிய அளவுக்கு நம்மளுக்கு ஃபான் பண்ணுற அளவுக்கு, பெரிய அளவுக்கு லாபத்தை தருகிற அளவுக்கு, இன்பத்தை தருகின்ற அளவுக்கு நம்மளுக்கு உன்னதமான காலமாக இந்த காலம் இருக்கும். இந்த வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்களுக்காக நான் காத்துட்ருக்கையா, சக்ஸஸ் ஆகுமானா இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கின்ற காலங்கள். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்லலை, நான் இல்லைன்னே சொல்லலை, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அந்த நம்மளும் வாழ தானே வச்சுட்ருக்காரு இறைவன், நம்மளை வாழ வச்சுட்ருக்காரு. அந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலம் ஓரளவுக்கு பரவாயில்ல சாமி, இந்த மாதம் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு மனம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி எண்ணம் எல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் நம்மளுக்கு ராகுவோட நடைபெறக்கூடிய உச்சம் பெறக்கூடிய சுக்கிர பகவானால் ஏற்பட போகுது. இந்த காதல் உறவுகள், திருமண பந்தங்களுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் திருமண யோகங்கள், அதாவது காதல் திருமணம் என்று சொல்கிறோம் இல்லை, இந்த காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம். இந்த சொல்லுவாங்க, ஒரு பாட்டில் கூட சொல்லுவாங்க, காலம் நம்மளுக்கு வந்து கொண்டிருக்கிறது, கடவுள் நம்மளுக்கு கண் திறக்க ஆரம்பிச்சான்றதுக்கு இதுவே முதல் எடுத்துக்காட்டு. இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உறவுகள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் திடீர் திருமண உறவுகளையும் ஏற்படுத்தி தரும். திடீர்னு பார்த்தோன்னா மேரேஜ் கூட ஆகி முடிஞ்சிடும் நம்மளுக்கு. என்னடா இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னே தெரியாது. இந்த வாய்ப்பு நல்கின்ற காலமாக இந்த காலம் இருக்க போதுங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு முழு மதி என்று சொல்லக்கூடிய சந்திரன், அதாவது நேரடி பார்வையில் சுக்கிர பகவானும் ராகு பகவானும் நேரடியாக உங்களை பார்க்கறதால சுப நிகழ்ச்சிகளில் சுப எண்ணங்கள், சுப நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி இருக்கு. சுப நிகழ்ச்சி தான் இல்லவே இல்லைன்றவங்களுக்கெல்லாம் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. ஒன்றுமே இல்லை சுவாமி, என் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, நான் துயரமான நிகழ்ச்சி மட்டும்தான் பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சுபமான நிகழ்ச்சிகள் நம் இல்லறத்தில் நடைபெறுகின்ற காலம் இனிதே ஆரம்பிக்கின்றது.
தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். இனிமேல் சக்சஸ் சக்சஸ் சக்சஸ். வெளிநாடோ வெளியூர் பயணங்களோ அல்லது திருமணம் சார்ந்த உறவுகளில் உங்களுக்கு கைகூடக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். ரெண்டு, மனைவி உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துங்க. தந்தையார் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் இந்த நேரத்தில். மற்றபடி வேலை அமைப்புகள் நன்றாக உள்ளதையா. வேலையில் பிஸ்னஸில் எதுவுமே பிரச்சனை வராது. அதெல்லாம் எந்த தொந்தரவும் செய்யாது. உங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போய்கினே இருக்கலாம். தொடர்ச்சியாக வருமானம் லக் பம்ப் ஆட்டுற மாதிரி, அந்த நம்மளுக்கு எப்படி சொன்னால் திடீர்னு லாட்டரி அடிச்ச மாதிரி இருக்கும். வருமானம் வந்துக்கினே இருக்கும், எப்படி வருதுன்னே தெரியாது. இது ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கன்னிராசிக்காரங்க இதிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எதுவுமே நல்லது நடக்கலைன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியால் இவங்களுக்கு நல்லது நடக்கின்ற காலம் வந்துட்டு. மனசில் இருந்து வந்த தேக்கமான நிலைமையெல்லாம் இனிமேல் மாறிவிடும். ரொம்ப குடுக்கல் வாங்கல் நிறைய பிரச்சனை இருக்குதுன்னா இந்த குடுக்கல் வாங்கல் பிரச்சனை கூட தீரக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது சாமி. நான் கடன் வாங்கிட்டு சாமி கடன்லேருந்து நான் வெளியே வர முடியும்னா கண்டிப்பாக வருவீங்க. அதுக்கான அமைப்பு இப்பொழுது உருவாகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக அதிலிருந்து வெளிவரக்கூடிய காலம் எங்கண்டி திருப்பி பின்தங்கி போகிறதுக்கான அமைப்புகள் இல்லை. கிரகங்கள் நல்லா இருக்குது, பயப்பட தேவையில்லை. ஓரளவுக்கு நல்ல கூடுதல் பலாபலத்தோடு தான் இருக்காங்க. அதனால் தொந்தரவான விஷயத்திலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். இந்த தோல் தோல் சார்ந்த விஷயங்களை உடல் நலத்தில் நாம் கற்ற அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். தோல் பிரச்சனையில் இந்த சரும நோயின்னு சொல்கிறோம் இல்லை, அந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் வர்றதுக்கான அமைப்புகள் ஏற்படும். இது வரைக்கும் அதாவது நின்று போயிருந்த திருமணம், அதாவது கை கொடுத்து நிச்சயதார்த்தம் வரைக்கும் பண்ணிட்டு நிப்பாட்டிட்டு இருந்தவங்க கூட, ஏங்க அவங்க வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க நின்று போயிடுச்சுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கன்னிராசிக்காருக்கு திடீர் திருமணம், அவங்களே திருப்பி வந்து திரு திரு திரும்ப திருமணம் ஆகும். அவங்களே திரும்ப வருவாங்க. திரும்ப வந்து அதை சக்ஸஸ் பண்ணுகின்ற காலமாக இந்த காலம் அமையப் போகின்றது. கம்யூனிகேஷனே இல்லைங்க அவங்களுக்கு, எனக்கு கம்யூனிகேஷனே கிடையாது, தகவல் தொடர்பு இல்லாமல் பண்ணிட்டாங்க. என்னங்க நல்ல ஃபங்க்ஷனுங்க, கல்யாணமே ஆகிட்டு இருக்கணும், என்னன்னே தெரியல, திடீர்னு நின்று போச்சுன்றவங்களுக்கெல்லாம் இந்த அமைப்பு, இந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல இருந்து களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு நேரடி பார்வையால் உங்கள் தோஷங்கள் நிவர்த்தி செய்து, இது வரைக்கும் இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அந்த கஷ்டப்படக்கூடிய மனது கூட இனிமேல் நல்லதாக நடக்கின்ற காலமாகும். இந்த சுக்கிர பெயர்ச்சி உன்னதமான அமைப்பில் அமர்ந்திருந்து, அதாவது மீனத்தில் அமர்ந்திருந்து பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரவல்லதாக வேலை வேலை சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம் போக்குவரத்தோட ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்க எல்லாமே நல்ல மாற்றங்க. எறும்பு சம்பந்தப்பட்ட தொழில்களுக்கெல்லாம் சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்த டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல கூடுதல் அனுகூலம். டீச்சர்ஸ் வேலை செய்கிறவங்களுக்கு இது ஒரு கூடுதல் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. புதுவிதமான உறவுகள் நம்மக்கிட்ட வந்து சேரப்போகுது. இது வரைக்கும் உறவுகளே இல்லைங்க, எதுவும் நான் வாழ்ந்துட்டுருக்கேன், வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன், தனியாக தான் வாழ்ந்துட்டுருக்கேன், எதுவும் மனசில் டிஸ்டர்பன்ஸ் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கூடுதல் அனுகூலத்தோடு நல்ல தசா இருப்போம் நடந்துட்டு இருக்கிறவங்க இந்த சுக்கிர பெயர்ச்சி திடீர் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய செல்வங்களை சேர்த்து தரக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தில் பெற்று தரப்போகுது. சுக்கிர பகவான் ராகுவோட சம்பந்தப்படும் போதெல்லாம் இந்த லாட்டரி யோகங்களை பெறுகின்ற காலம். லாட்டரினா லாட்டரி கிடையாதுங்க, எதனா ஒரு சேல்ஸ் பண்ணுவோம், இடங்கடா சேல்ஸ் பண்ணுவோம், விற்பனையை நாம் அதிகரித்து பிஸ்னஸில் பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பை போடுவோம், ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸில் பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்புகள் இந்த நேரத்தில் கிடைக்கும். இதுதான் பெரிய லாட்டரி சார்ந்த விஷயங்கள் என்று சொல்கிறோம் இல்லை. நல்ல அமைப்புகள் இந்த சுக்கிர பெயர்ச்சி கன்னிராசிக்கு ஏற்புடையதாகவும் முன்னேற்றம் தரவல்லதாகவும் அமைந்துவிடும். பார்ட்னர்ஷிப்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னா அவங்களாம் நம்மளை விட்டுட்டு வெளியே போயிட்டாங்கன்னா புதிய பார்ட்னர்கள் இப்பொழுது சேருகின்ற பாக்கியம் பெறுகின்றார்கள் கன்னிராசிக்காரங்க. எல்லாரும் போயிட்டாங்க சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய பார்ட்னர்ஷிப்காரெல்லாம் இனிமேல் வரப்போகிறாங்க. சுப நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டில் இது வரைக்கும் நடக்கலைன்னா இனிமேல் சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் இருக்கும். நான் ஒன்றுமே இல்லைங்க, அப்படி தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கணும்னா இனிமேல் அதெல்லாம் மாறுதல் ஏற்படக்கூடிய காலம். அந்த மாற்றம் எல்லாம் இனிமேல் சரியாயிடும். நல்ல ஒரு நிகழ்வுகளும் நல்ல ஒரு மாற்றத்தையும் தொலைதூர தொடர்பும் நல்ல முன்னேற்றத்தையும் காதல் உணர்வுகள் ஏற்படக்கூடிய காலமாகும். இளமை பருவத்தில் இருக்கிறவங்க திடீர் திருமணத்தை ஏற்படுத்தி தந்துடும் சாமி. எதுவுமே மிஸ்ஸிங்கே கிடையாது. டக்கு டக்குன்னு மேரேஜ் முடிகின்ற காலம்தான். பயப்படவே தேவை. உன்னதமான அமைப்பு இனிமேல் வந்து கொண்டிருக்குது. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.